இனப்படுகொலை நடந்து 15 ஆண்டுகளாகின்ற இந்த வருடத்திலும் எங்களுக்கு நீதி கிட்டும் என்ற நம்பிக்கை கிடையாது. நாங்கள் சுயநிர்ணய உரிமையோடு இந்த தேசத்திலே எங்களுடைய மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும். அத்தகைய அரசியல் உரிமையை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இந்த அரசியல் உரிமையை இந்த அரசாங்கம் கொடுக்கப் போவதில்லை, அயலக சக்திகள் கொடுக்கப் போவதும் இல்லை. ஆனால் எங்களுடைய மக்கள் சக்தியோடு எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம்.
அரச பயங்கரவாதம் எப்படி தமிழரை கொண்டுதோ, எங்கெங்க கொண்டுதோ அங்கே இருந்தெல்லாம் நாங்கள் இந்த ஊர்திகளை ஒவ்வொருத்தரும் ஊர்திகள் வந்து இந்த ஊர்தி ஒரு பேரெழுச்சியாக இந்த நிகழ்வு நடக்க வேணும்.
நாங்கள் நிலத்தை இழந்ததை விட பல உயிர்களை இழந்துட்டோம். இந்த உயிர்களை இழந்தது, இந்த ரத்தமும் சதையுமாக அந்த முள்ளிவாய்க்கால் கிடந்தது இந்த கண்ணுக்குள்ளே எங்களால் மறக்க முடியாது. எந்த காலத்திலும் இது மறக்கப்படவோ மாற்றப்படவோ முடியாதது.
2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை நடந்து 15 ஆண்டுகளாகின்ற இந்த வருடத்திலும் எங்களுக்கு நீதி கிட்டும் என்ற நம்பிக்கை கிடையாது. சர்வதேச கதவுகளை தட்டி கொண்டிருக்கின்றோம். அவர்களும் நீதியை எங்களுக்கு தருவதாக எந்த சமிக்ஞையையும் காட்டாமல் இருக்கின்றார்கள். ஆனால் நீதிக்கான போராட்டம் தொடரும் என்பதற்கு அடையாளமாக இந்த நினைவேந்தலை செய்திருக்கின்றோம். இங்கு சுடரேற்றிருக்கின்றோம். இந்த சுடரேற்றுவதன் மூலம் நாங்கள் சொல்லுகின்ற காரியம், எங்களுடைய தேசத்தின் அரசியலுக்காகத்தான் அந்த இனப்படுகொலையை செய்தார்கள். எங்களுடைய தேசத்தை அழிப்பதற்காகத்தான் இன அழிப்பை செய்தார்கள். எங்களுடைய தேசியம் அழிக்கப்பட வேண்டும், எங்களுடைய அரசியல் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்குத்தான் அந்த இனப்படுகொலை செய்தார்கள். இனப்படுகொலை செய்து உயிர்களை அவர்கள் கொல்ல முடிந்ததை தவிர எங்களுடைய அரசியலை அவர்களால் கொல்ல முடியாது, படுகொலை செய்ய முடியாது என்று இன்று நாங்கள் மீண்டுமாக கூறுகின்றோம். நாங்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் இந்தியா தருகின்ற 13ஆம் திருத்தம் அல்ல. அந்த 13ஆம் திருத்தத்தை தான் நாங்கள் தருகின்றோம், போலீஸ் அதிகாரம் இல்லாமல் தருகின்றோம் என்று ஆட்சியாளர்கள் கூறுகின்ற போது எங்களுடைய தமிழ் தேசிய பேசுகின்ற அரசியல் கட்சிகளும் கூட அவற்றை நம்பி 13ஆம் திருத்தம் இப்போதைக்கு போதும், பிறகு நாங்கள் எங்களுடைய அரசியலை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த அரசியலுக்குள் நாங்கள் இல்லை, எங்களுடைய மக்கள் இல்லை, அவர்கள் எங்களுடைய துரோகிகள் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூற விரும்புகின்றோம். யாரெல்லாம் 13ஆம் திருத்தத்தை கேட்கின்றார்களோ, ஏற்க ஆயத்தமாக இருக்கின்றார்களோ அவர்கள் தமிழ் தேசத்தின் துரோகிகள். அது மட்டுமல்ல, படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய உயிர்களை மீண்டுமாக அவர்கள் கொலை செய்பவர்கள் என்று கூற விரும்புகின்றோம். எனவே ஒற்றையாட்சிக்குள்ளே இந்த நாட்டிலே எங்களுக்கு தீர்வு கிடையாது.
13ஆம் திருத்தத்துக்குள்ளே எங்களுக்கு தீர்வு கிடையாது. நாங்கள் சுயநிர்ணய உரிமையோடு இந்த தேசத்தில் எங்களுடைய மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும். அத்தகைய அரசியல் உரிமையை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இந்த அரசியல் உரிமையை இந்த அரசாங்கம் கொடுக்கப் போவதில்லை, அயலக சக்திகள் கொடுக்க போவதும் இல்லை. ஆனால் எங்களுடைய மக்கள் சக்தியோடு எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம். இது எங்களுடைய மண், எங்களுடைய தேசத்தின் மண், எங்களுடைய எதிர்கால சந்ததி அவர்களுக்கு சொந்தமான மண். யார் எவரோ இதை கைப்பற்றுவதற்கோ ஆக்கிரமிப்பதற்கோ நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை இந்த நாள் கூற விரும்புகின்றோம்.
இன்றைக்கு நாங்கள் 15 வருஷம் தாண்டியும் எங்களுடைய இந்த வடுக்கள் வேதனைகள் இன்னுமே ஆறவில்லை. 15 வருஷம் இல்லை எங்களுடைய இந்த வடுக்கள் ஆறுறதுக்கு நாங்கள் இந்த நிலைமையை பார்த்த, இந்த முள்ளிவாய்க்கால் நிலைமையை, இந்த யுத்தத்தை பார்த்த எங்களுக்கு நாங்கள் செத்துத்தான் இந்த எங்களுடைய இந்த மன துயரங்கள் மாறுமே தவிர அது வரைக்கும் எங்களுக்கு மாறாது. ஆனால் எங்களுடைய இந்த வடுக்களும் ரத்தங்களும் சதைகளும் நாங்கள் சிந்தின உயிர்களும் எல்லாமே வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. இது எங்களுடைய அடுத்த சமூகத்துக்கு கண்டிப்பாக இதை நாங்கள் கடத்தி செல்ல வேணும்ன்றது என்ற ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. என்ன பிரச்சனைன்னா, நாங்கள் இதை பார்த்ததோடு நிற்காமல் எல்லாரும் இந்த இந்த எங்கட சமூகத்தை சேர்ந்த எல்லாருமே எங்களுடைய இந்த தமிழினம் பட்ட வேதனை அடுத்த சமூகத்துக்கு தெரியக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் எங்கட வடபகுதி இந்த தமிழர் பிரதேசங்களில் இந்த போத உலகத்தை விதைக்கப்பட்டது. ஏனென்றால் அடுத்த சந்ததிக்கு இது கடத்தக்கூடாதுன்றதுக்காக அடுத்த சந்ததியை போத உலகத்துக்கு கொண்டு வந்து இந்த போத உலகத்துக்கு மாற்றி வச்ச நிலைமை இது கண்டிப்பாக இந்த அரசுக்குத்தான் சாரும். இந்த அரசு ஏன் இந்த அரசுகள் எல்லாமே வழி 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 வந்த அரசு தனியே சிங்கள அரசு தான் எங்களை ஆட்சி செய்யுது என்று சொன்னால், இந்த யுத்தம் முடிஞ்சு நாங்கள் இவ்வளவு வேதனைகளும் துன்பங்களும் பட்டு வந்த போது எங்களுக்கு ஆறுதல் தந்திருக்கலாம். ஒரு அரசு கூட எங்களை மனசை ஆற்றக்கூடிய விஷயம் செய்தது கிடையாது. இன்றைக்கும் நீங்கள்லாம் எங்களை போராட வச்சு கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கும் பாருங்க, முள்ளிவாய்க்கால் நிலை 15 வருஷமாகியும் எங்களை காணிக்காக கையில் உறுதி வச்சுக்கொண்டு நாங்கள் கதற வேண்டிய நிலை. அப்போ என்னென்று நாங்கள் இதை மறக்க முடியும்? நாங்கள் நிலத்தை இழந்ததை விட பல உயிர்களை இழந்துட்டோம். இந்த உயிர்களை இழந்தது, இந்த ரத்தமும் சதையுமாக அந்த முள்ளிவாய்க்கால் கிடந்தது இந்த கண்ணுக்குள்ளே எங்களால் மறக்க முடியாது. எந்த காலத்திலும் இது மறக்கப்படவோ மாற்றப்படவோ முடியாதது. ஏனென்றால் அது நெஞ்சில பதிஞ்ச வடுக்கள். இதுகள் மாறணும் என்று சொன்னால் பல துன்பங்களை அனுபவிச்சு வந்த ஆக்கள் நாங்கள். ஆனால் இது கண்டிப்பாக எங்களோட செத்து விடக்கூடாது. எங்களோட அடுத்த சந்ததிக்கு இது தெரியப்படுத்தியே ஆகணும். நாங்கள் ஆவணமாக கண்டிப்பாக கொண்டே சேர்க்கணும். இதில் நாங்கள் உறுதியாக நிற்கணும். எங்களோட முள்ளிவாய்க்கால் அனுபவம்ன்றது நாங்கள் கடைசியாக போர் முடிந்து வரைக்கும் நாங்களும் வந்து நாங்கள் அது என்னண்டையா சொல்கிறது, செத்து கிடந்ததை பார்க்கவா, சாகிற நிலையில சதையும் பிஞ்சு காலம் பிஞ்ச நிலையில கிடந்து கதறதை பார்க்கிறதா, என்னென்று சொல்றது? இந்த வேதனையை என்னென்று சொல்றது? எங்கட பிள்ளைகள உயிர்கள் போயும் எங்கட பங்கர் வாசல்ல அம்மா அம்மாண்டு கத்துற பிள்ளைய தூக்க முடியாத தாய், அம்மா அம்மாண்டு கத்துது பிள்ளை, ஆனா அந்த பிள்ளைய தூக்க முடியாது தாயால. அப்ப அந்த தாயின்ற மனவேதனை எப்படி இருந்திருக்கும்? நாங்கள் பார்த்த இது இப்பவும் மனம் கொந்தளிக்குது ஐயா. எங்களால சொல்ல முடியாது. வேதனைகளை அடக்கி வச்சிருக்கிறோமே தவிர வார்த்தையில சொல்ல முடியாது அவ்வளவு. இது கண்டிப்பாக அடுத்த சந்ததியில் எங்களை மனவேதனைகளை தெரிந்து கொள்ளும். இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். அவ்வளவு இதுகளை கிளறினால் நிச்சயமாக எங்களால் இந்த வேதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாது. அவ்வளவு தூரம் நாங்கள் அதை பார்த்து வந்தவனுக்கு அதன் உண்மையான வழி தெரியும். பார்க்காதாக்கெல்லாம் சும்மா சாதாரணமாக கதைச்சு போட்டு போகினே தவிர எங்களை நாங்கள் கிண்டி பார்த்தால் வாய்மூடி இருக்க முடியாது. அவ்வளவு வேதனையும் துன்பமும் இன்றைக்கும் இந்த பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றார் அழுகிற அழுகைகளும் ஏனென்றது உருதென்ற காதில் கூட விழ இல்லை. இன்றைக்கு இந்த உலகமே எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்குது. இந்த ஐநா கூட எங்களை பார்க்க இல்லை. இவ்வளவு பேர் நாங்கள் செத்து கிடக்க, இவ்வளவு சாக கிடக்க, எங்களை உறுதல் கூட எங்களை நீங்கள் ஏனென்று கேட்க இல்லை. இந்த அயல்நாட்டு இந்தியா எங்களை தொப்புள்கொடி உறவு என்று சொல்லிக்கொண்டே எங்களை கொன்று குவித்ததே ஒழிய எங்களை எவருமே பார்க்க இல்லை. அதை எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். எங்களை அடுத்த சந்ததி கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும். இப்படி 1000 பேர் வருவாங்க எங்களுக்கு அது செய்தோம் இது செய்தோம் என்று சொல்லி அரிசி தந்தம் மாத்தந்தம் என்று இதுகளெல்லாம் பலி அல்லையா. எங்களை பலி இதை விட இந்த கெஞ்சியோடு கிடந்து குடிச்சு அந்த உயிரை எப்படி வச்சிருந்த சனங்களில் நிலை யாருக்கு சொல்ல முடியும், யாரால பார்க்க முடியும்? இதெல்லாம் எங்களில் வேதனை என்ற ஒரு பக்கத்தை யாராலும் மாற்ற முடியாது. இதுக்கு மருந்து போடுறதுக்கு ஆண்டவன் வந்தால் கூட முடியாது ஐயா. இதைத்தான் எங்களால் சொல்ல முடியும்.
உண்மையிலே இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால், அதாவது அரச பயங்கரவாதம் தமிழரை கொண்ட நாள் என்ற மக்களிட்ட மிகவும் அன்பாக கேட்பது, இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு என்பது அரச பயங்கரவாதம் எப்படி தமிழரை கொண்டுதோ, எங்கெங்க கொண்டுதோ அங்கே இருந்தெல்லாம் நாங்கள் இந்த ஊர்திகளை ஒவ்வொருத்தரும் ஊர்திகள் வந்து இந்த ஊர்தி ஒரு பேரெழுச்சியாக இந்த நிகழ்வு நடக்க வேணும். அடுத்தது இந்த நிர்வாகம் நடக்கிற நிர்வாக குழுவிட்ட நான் மிகவும் அன்பாக வென்றது, இலங்கையில எங்க தமிழர் வாழினோமோ ஒவ்வொரு GS பிரிவின் ஊடாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணையும் எடுத்து தான் இந்த பொதுச்சபை உருவாக்க வேணும். இந்த பொதுச்சபை தான் சகல தீர்மானத்தையும் எடுக்க வேணும். இப்படி நாங்கள் எடுத்து செய்தால் தான் எங்களோட போராட்டமும் இந்த எழுச்சி நாளும் எங்களை ஒரு உலக அரங்குக்கு கொண்டு போவோம். அடுத்தது, அதாவது இந்திய அரசிட்ட மிகவும் நாங்கள் கண்ணீர் மல்க, நான் ஒரு முன்னாள் போராளி, ஒரு யுத்தத்தை நடத்தின தளபதி என்ற ரீதியில கண்ணீர் மல்க கேட்கிறேன், நீங்கள் மீண்டும் எங்களை தடை விதிச்சிருக்கிறீர்கள். இப்ப போன 29ஆம் தேதி கூட இந்த இலங்கை அரசு என்ன விசாரணைக்கு 29 கூப்பிடுது. உங்களோட தடையால நாங்கள் இவ்வளவு துன்பப்படுறோம். நாங்கள் இந்தியாவை எப்பயும் வெறுக்கல, எங்களோட தலைவரும் வெறுக்கல, நாங்களும் வெறுக்கல. உங்கள்கிட்ட நாங்கள் கண்ணீர் மல்க கேட்கிறோம், எங்களை நிம்மதியா வாழ வையுங்கோ. தயவுசெய்து திருப்பி திருப்பி தடை போடாதேங்கோ. தயவுசெய்து இனியாவது எங்களோட தடையை எடுத்து சாதாரண இந்தியாவில் இருக்கிற மக்கள் அனைவரும் எங்களை நேசிக்கணும், எங்களை ஏற்கணும். ஆனா நீங்கள் அரசியல்வாதி எல்லாம் உங்களோட சுய லாபத்துக்காக, உங்களோட வாக்கு வங்கியை நிரப்புறதுக்காக எங்கள் மீது தடை போடுறீங்க. தயவுசெய்து நீங்கள் எங்களை தடையை எடுத்து எங்களையும் ஒரு சாதாரண மனிதர்கள் போல வாழ வையுங்களையா. நன்றி.